ரொம்ப ஒரு வருத்தமான, சோகமான, அதிர்ச்சியான, என்ன வேணாலும் சொல்லலாம், அந்த அளவுக்கு மனதை பாதித்த ஒரு விஷயம். இன்னைக்கு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமி பள்ளி கழிவறையில் குழந்தை பெற்றிருக்கிறா. குழந்தை இறந்தே பிறந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் இந்த சிறுமி இறந்துடுறாங்க. இதில் என்னென்னா, இன்னைக்கு வந்த இந்த செய்தி மட்டும் அல்ல, இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி பள்ளி கழிவறையில் ஒரு சிறுமி குழந்தை பெற்றிருக்காங்க. அவங்க ஆட்கள் வந்து பார்த்து பொழைச்சிக்கிட்டாங்க. இது தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா வருது. பள்ளி சிறுமி வந்து கர்ப்பமானது, கர்ப்பத்தை கலைக்கிறப்ப அவங்களுக்கு மரணம், இல்லை வந்து இந்த விஷயம் கர்ப்பமானது தெரிஞ்சு போய் அவங்க தற்கொலை, இல்லை வந்து இந்த மாதிரி தன்னுடைய மகள் பள்ளி சிறுமியோ இல்லை கல்லூரி படிக்கக்கூடிய மாணவியோ நான் கர்ப்பமானது தெரிந்து அவங்க அப்பா அம்மா வந்து தற்கொலை, இல்லை இவங்க கொலை, இது எத்தனை செய்திகளை பார்க்குறோம். ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. பல வருடங்களுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்காவில் அப்படி நமக்கு வந்து மேற்கத்திய நாடு, வெளி இதில் ஒரு முன்னேறிய ஒரு நாடுன்னா ஒட்டுமொத்த உலகமே அமெரிக்கா தான். அதாவது இப்போ சொல்லுவாங்கள்ல, அரபு நாட்டில் ஏகப்பட்ட நாடு இருக்குன்னுங்கிறதுனால என்ன சவுதியா அப்படின்பா, அவன் ஏமனுக்கு போனாலும் சரி இல்லை வேறு எதுக்கும் போனாலும் அந்த மாதிரி அமெரிக்கான்னு சொல்லி ஒரு கதையோ உண்மையோ நடந்த சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நான் சொல்ல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா, அங்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து தன்னுடைய மகள், பருவமெய்திய மகள் வந்து பள்ளிக்கு கிளம்பும்போது, ஏ உன் பேக்கில் வந்து அந்த ஆணுரை எடுத்து வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்ட்டு. அப்போலாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சுன்னா இப்படிலாமா இது பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படிங்கிறது அளவுக்கு, ஏன்னா இப்போ சோசியல் மீடியா வளர்ச்சி அடைந்ததில் எது உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியுது. அதனால உண்மைதான் அந்த மாதிரி இருந்தேன். இந்த விஷயத்தை தான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் நடிகை kushboo சொன்னாங்க. என்னன்னா, இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அவங்க சொன்ன விஷயம் வந்து திருமணத்துக்கு முன்னால் உறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவலாக நடக்குது. அந்த மாதிரி நடக்கும்போது அவங்க வந்து ஒரு நோய் வராமல் இருக்கிறதுக்கு, இல்லை வந்து எதிர்பாராத கற்பம் தரிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த ஆணுரை பயன் இல்லை அது ஒரு அதுக்கான ஒரு கருத்தடை முறையை அவங்க பயன்படுத்தணும், தவறு இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அவங்க சொன்னாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிச்சு எழுதாங்க ரெண்டு கட்சிகள். கொதித்தெழுந்து கடுமையான எதிர்ப்பு, கண்டன அறிக்கைகள். kushboo வீட்டில் போய் விளக்கமாத்தோட பெண்கள்லாம் போய் நின்றுக்கிட்டு அந்த கட்சி பெண்கள் போய் இது பண்ணாங்க. அப்புறம் அவங்க போகிறப்ப சாலை மறியல் பண்ணாங்க. tamil nadu முழுக்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி case போட்டாங்க வெவ்வேறு ஊர்களில். kushboo இங்கே அலைஞ்சி அங்கே அலைஞ்சி ஒவ்வொரு அப்புறம் வந்து உயர்நீதிமன்றத்தில் கேஸை போட்டு எல்லா கேஸையும் ஒன்றாக்குங்கன்னு சொல்லி அப்புறம் அது அடுத்தடுத்த க கோர்ட்டுக்கு போய் கடைசியில் அதில் வந்து அவங்க பேசுனது ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் ஆகிடுச்சு. அப்போ இருந்த பரபரப்பு அவர் பேசல ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி ஜ ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு இல்லை, அது எந்த ஊடகமும் முக்கியத்துவம் தரலை. அது அவங்க அடுத்த பரபரப்புக்கு போயிடுறாங்களே, மக்களும் அப்படி போயிடுறாங்க. எனக்கு இது ஒரு விஷயம். ஆனால் என்னென்னா, அப்போ kushboo சொன்னது எவ்வளோ நியாயமான ஒரு விஷயமா இருக்குது.
இதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுனால உடனே அந்த ஃபேஸ் சோசியல் மீடியா வந்தோன்னே வரக்கூடிய ஒரு விஷயம், இந்த மாதிரி நம்ம சொன்னோம் இல்லை பேசணும்னா அப்போ ஓ மகளுக்கு வந்து அது மாதிரி சொல்லுவியா, இது சொல்லிடுறேன். என்னன்னா அப்படி நடந்தாலும் அப்படி தான் ஏற்றுக்கணும். யாராக இருந்தான்னா அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கான விஷயத்தை தானே பார்க்கணும். ஒரு ஒரு உடலுறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் வந்து திருமணத்துக்கு முன்னாடி வச்சுக்கணும்னு நம்ம சொல்லலை. அதே மாதிரி வச்சுக்கிற ஆட்களை போய் இது பண்ணிட்டு கையை பிடிச்சி, அந்த வடிவேலு காமெடி மாதிரி கையை பிடிச்சிருத்தியா கையை பிடிச்சியாலும் கேட்க முடியாது. பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். அதை தான் சொன்னாங்க குஷ்பு. அதுக்கு தான் அத்தனை case போய் வந்து அது பண்ணி கடைசியில் நீதிமன்றம் வந்து அதில் தப்பு இல்லைன்றுச்சு. ஆனால் எந்தெந்த கட்சியெல்லாம் வந்து இதை குஷ்பு அந்த நேரத்தில் எடுத்து எதிர்த்து பாடாப்படுத்துனாங்களோ அதே ஆட்கள் வேற ஒரு விழா வேலை பண்ணாங்க. என்னென்னா நடிகர் சிம்பு வந்து tamil கலாச்சாரத்தை வந்து ரொம்ப உயர்த்தி பிடிக்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடினார், பீப் பாடல் அப்படின்னு. ரொம்ப பேச்சு வழக்கில் இருக்கிற கொச்சையான ஒரு வ உலகத்திலேயே வந்து டபுள் மீனிங் பண்ணல, உலகத்திலேயே சிங்கிள் மீனிங் தான் அதுதான் அவ்வளோ கேவலம். அதுக்கு அவங்க கொடுத்த விளக்கங்கள் வேற கேவலம். என் பையன், அவர் டி ராஜேந்திரன் சொல்லுவார், என் பையன் வந்து அவனுங்க ஏதோ பாடி ஒரு இதில் வச்சுருந்தான் ஸ்டுடியோவில், அதை திருடி கொண்டு போய் போட்டாங்க, அவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்னு புதுசு புதுசாலாம் சொன்னாங்க டி ராஜேந்திரனும் உஷாவும். அந்த மாதிரியான இதில் அப்போ அதையும் எதிர்த்து கேஸ்லாம் போட்டாங்க கட்சிகள். ஆனால் டி ராஜேந்தர் போன போய் கேட்டவுடனே அந்த வாதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. அதாவது உண்மையிலேயே சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய ஒருத்தனை மேலே வந்து போட்ட கேஸெல்லாம் வாபஸ். ஆனால் ஒரு நோக்கத்துக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்காக குஷ்பு சொன்னது முழுக்க த சரின்னு எதுக்க வேணாம், அது வந்து விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம், விவாதிக்கலாம், விளக்கமாத்தை எடுத்து காட்ட வேண்டிய விஷயம் கிடையாது. நீதிமன்றத்தில் வந்து தேவையில்லாத வழக்குகளை போட்டு அது நீதிமன்றம் தள்ளுபடி போச்சு. நீதிமன்றத்தில் அதை போய் போட்டு அவங்கள அலக்களிக்க வேண்டிய விஷயம் அல்ல. உண்மையாகவே வந்து ஒரு விளக்கமாத்தை தூக்கணும் அப்படின்னா இந்த சிம்பு பண்ண வேலைக்கு தான் தூக்கணும். அதை செஞ்சாங்க. ஜனநாயக மாதர் சங்கமாக இருக்கட்டும், இன்னொரு பெண்கள் அமைப்பாக இருக்கட்டும், இது மாதிரிலாம் பண்ண. அதே மாதிரி அந்த இதில் பி பாடலில் இது பண்ணப்போ சாணியில் கரைச்சி அவருடைய படத்தை, சிம்பு படத்தை வச்சு அடிக்கிறது, எரிக்கிறது, இதெல்லாம் பண்ணாங்க. வீடு முற்றுகை இதெல்லாம் நடந்தது இல்லைங்கள. ஆனால் kushboo சொன்னத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம், நியாயம் அநியாயம்னு கூட நான் சொன்ன அந்த வார்த்தை அதை கூட நான் திரும்ப பெற்றுக்கிறேன். நியாயம் அநியாயம்ங்கிறது அதில் ஒன்றும் கிடையாது. யதார்த்தத்தை சொன்னது தானே அது. இன்றைக்கி அது எங்கே வந்து நிற்கிது? எத்தனை வந்து குழந்தைகள் வந்து இதில் மரணம் அடைகிறது? இது மரணம் அடைகிற குழந்தைகள் வந்து வர்ற செய்திகள் வச்சு பார்க்குறப்ப சிலன்னு தோணலாம். இதுவே டெய்லி வர வருது. செய்தியாக வரக்கூடிய விஷயமே இதில் இருக்குன்னா, செய்தியாக வராத குழந்தை குழந்தைகள் தானே. பாஞ்சு பதினெட்டு வயதுக்கு முன்னாடி சிறுமினா ஒரு பதினஞ்சு பதினாலு வயசுனா குழந்தை தான் அது, அதுக்கு என்னதான் தெரியும்? அப்போ அதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதை எப்படி பாதுகாக்க. ஒரு பக்கம் வந்து என்னென்னா பாலியல் கல்வி அப்படிங்கிறதையே வந்து இங்கே கொண்டு வர விட மாட்டேங்கிறான். பாலியல் கல்வி வந்தால் இந்த பிரச்சனை நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் விலகும். என்னென்னா இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய முட்டா பயல்களுக்கு பாலியல் கல்வினா என்னன்னு தெரியல. பாலியல் கல்வினா இந்த சேலம் சித்த வைத்தியர் இருக்கிறார்ல, அது மாதிரி வந்து இவன் sex எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க போல இருக்கு. பாலியல் கல்விங்கிறது அப்படி அல்ல. அது ஒரு யார் ஆணோ பெண்ணோ பதிமூணுலேருந்து பத்தொம்பது வரை இந்த டீனேஜ்னு சொல்கிறோம்ல, அப்போ தான் உடலிலும் மனதிலும் நிறைய மாற்றங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் வர வரக்கூடிய காலம் அது. அந்த வயதை கடந்தவங்களும் அதை அனுபவித்து தாண்டி வந்திருப்பாங்க, தெரியும். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் அந்த குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லித்தரக்கூடியதான் பாலியல் கல்வி. அதாவது அந்த குறிப்பிட்ட காலத்துலேருந்து எப்படியெல்லாம் உடலும் மனமும் மாறும், என்ன ஒரு ஆண்னா என்ன, பெண்ணா என்ன, இந்த ரெண்டையும் தாண்டின விஷயங்கள் இருக்குல்ல, திருநங்கைகள் இந்த மாதிரியானது இருக்குது. இதெல்லாம் சொல்லித்தரும்போது அந்த உறுப்புகள் மாறக்கூடிய தன்மை, அதோட அவசியம், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு ஈர்ப்பில் மாட்டிக்க மாட்டாங்க. ஒன்று. அடுத்தது, நீங்கள் வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரி இப்போ பெண் தானே பார்க்குறாங்க, சிறுமின்னு பார்க்குறதில்ல. என்ன அந்த பொண்ணு வந்து இது மாதிரி கர்ப்பம் ஆயிடுச்சான் school படிக்கிற பொண்ணு, இப்படி தானே பார்க்குறான். ஆனால் அது அந்த ஒரு உணர்வை தூண்டிவிடக்கூடிய ஒரு சோசியல் மீடியாவாக இருக்குது. அதையும் தான் சேர்க்கணும் முதல்ல. சோசியல் மீடியாவில் தான் அவ்வளோ இருக்குது, சினிமாவை விட அதிக ஆபாசம் அது Cinema. இதை எதுவுமே கேட்கலையே, எதையுமே கேட்காம கு குருட்டாம்போக்கில் வந்து இது கலாச்சாரம் கலாச்சாரம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இப்போ kushboo சொன்னதை அன்றைக்கி எதிர்த்தது தவறுங்கிறத இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு மாதிரி இவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதுக்கான விஷயத்தையும் இதுக்கான விஷயத்தையும் முடிச்சு போட்டேன்.